இணைந்திருக்கிறோம் நேர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சி. நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியை சந்திக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு இந்த உலகளாவிய ரீதியிலே குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான நாளாக இன்றைய நாள் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எதற்காக பிரகடனப்படுத்தப்பட்டனால், சிறு வயதிலேயே பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புவது அல்லது சிறு வயதிலேயே பிள்ளைகளை இந்த வேலை உலகிற்கு எடுத்து அவர்களுடைய கல்வியை தொடர முடியாமல் தடை செய்வது அல்லது அவர்களுடைய கனவுகளை நசுக்குவது போன்ற விடயங்களிலே பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எங்களுடைய நாடுகளில் இந்த விடயங்கள் குறைவாக இல்லை என்று கூற முடியாது, குறைவாக காணப்பட்டாலும் ஏனைய நாடுகளில் குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இந்த விடயங்கள் மிக அதிக அளவிலே காணப்படுகிறது. குழந்தை தொழிலாளர்கள் அதிக அளவில் இருப்பார்கள். குறிப்பாக இந்த ரோட்டு போடுதல், இந்த கடை வழியிலே இருப்பது, வீதிகளிலே சாமான்கள் விற்பது என்றும் பலரையும் காணக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கெல்லாம் பாடசாலை படிப்பை தடுத்து நிறுத்தி அது ஒரு மாஃபியாவாக இயங்கிக் கொண்டு அது தொடர்பான பல செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இப்படி தங்களுடைய கல்வியை தடை செய்து, தங்களுடைய எதிர்காலத்தை தடை செய்து இந்த வேலைகளுக்கு குடும்ப வறுமையால் அல்லது நாட்டினுடைய பொருளாதார சிக்கல் சூழ்நிலையால் அல்லது தங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான உழைப்பை வழங்க வேண்டிய காரணத்தினால் பலரும் வந்து எதிர்காலத்தை நிறுத்தி வைத்துக் கொண்டு பாடசாலை படிப்பை நிறுத்தி குழந்தை பிராயத்திலேயே அவர்கள் வேலைக்கு அனுப்பப்படுகிறார்கள் அல்லது தொழில் நிறுவனங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதை தடை செய்து பிள்ளைகளுக்கான கல்வியை உறுதி செய்வதற்காக இந்த நாள் வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல இடங்களிலுமே வந்து இந்த பிள்ளைகள் வந்து பெரும்பாலும் குடும்ப வறுமையால் தான் அமர்த்தப்படும். அதே போல இந்த யாசகம் பெறுவதற்கு என்றும் இந்தியாவிலே அண்மையிலே செய்திகள் கூட வெளியாகின்றது. யாசகம் பெறுவதற்கென்று சிறுவர்களை பாடசாலை கல்வியை தடை நிறுத்தி அவர்களை கடத்தி சென்றும் அவர்கள் ஒரு மாஃபியாவாக அதை ஒரு யாசகம் பெறுவதை ஒரு தொழிலாக மாற்றி குழந்தைகளை அந்த வேலைக்கு அமர்த்தி அவர்கள் மூலம் யாசகத்தை பெறுகிறார்கள். அதற்கு அவர்களுடைய உடல் உறுப்புகளை காயப்படுத்துகிறார்கள், அவற்றை இல்லாமல் செய்கிறார்கள். ஊனமுற்றவர்களாக செயற்கையாக பிள்ளைகளை மாற்றி அந்த விடயங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று அண்மையிலே திடுக்கிடும் தகவல்கள் பல இந்தியாவிலே நடைபெற்றதாக செய்திகள் கூட வந்தது. ஆனால் அண்மைய நாட்களில் எங்களுடைய பிரதேசங்களிலும் இந்த குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண பேருந்து நிலையங்களில் இதனுடைய அறிகுறிகள் சிலவற்றை நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தென்பகுதியிலிருந்து வரக்கூடிய பலரையும் வைத்து இங்கே யாசகம் பெறும் முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டு அவற்றையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறோம். அதை தாண்டி பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு இன்னொரு விடயம், இந்த குழந்தை சிறுவர்கள் என்று வரும்பொழுது இந்த திரைப்படங்களில் நடிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் வந்து சம்பளம் கொடுத்து தானே நடிக்கிறார்கள். சிறுவர் கதாபாத்திரங்கள் அதுவும் ஒரு தொழிலாகத்தான் இருக்கும். நடிப்பு என்பது ஒரு தொழிலாக இருக்கும்போது இந்த அதுக்கும் சம்பளம் கொடுக்கிறார்கள். அப்ப அப்படி நடிக்கக்கூடியவர்கள் குழந்தை தொழிலாளர்கள் என்ற சட்டங்களுக்குள் வரமாட்டார்கள் என்ற கேள்வி வந்து சிறு வயதிலே இருந்து எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் பாடசாலை கல்வியை போகிறார்களோ இல்லையோ அல்லது போய் போய் நடிக்கிறார்களோ இல்லையோ, சிறு வயதிலே வேலை செய்கிறார்கள். அவர்கள் குழந்தை வேலை ஆட்களுக்குள் வரமாட்டார்களா என்ற கேள்வி நீண்ட காலமாக இருந்து கொண்டு. அப்ப சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த ஹரியனுடைய சந்தேகம் வந்து பலருக்கும் இருக்கும். குறிப்பாக இந்த சினிமா துறையில் சிறுவர்கள், இந்த 18 வயது குறைந்தவர்கள் நடிக்கிறார்கள், சம்பளம் பெறுகிறார்கள், அவர்களும் தொழிலாளர்கள் தானே அப்படி என்றது. இதையும் தாண்டி இந்த குடும்ப வறுமை அப்படி என்பதனால் வீட்டிற்கு வருமானம் தேவை அப்படி இருப்பதற்காக தன்னுடைய கல்வியை உதறி தள்ளிவிட்டு வேலைக்கு செல்லக்கூடிய சிறுவர்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய சமுதாயத்திலும் இருக்கிறார்கள். அதிகம் ஒப்பீட்டளவில் இந்தியாவில் இது தொடர்பான பிரச்சனைகள் செய்திகளையும் நாங்கள் அதிகம் காணக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் ஒன்று குடும்ப வறுமை என்பதை தாண்டி இந்த தொழில் வழங்குனர்களாக இருப்பவர்களும் இந்த குழந்தை தொழிலாளர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியதற்கான அடிப்படை விஷயம் இந்த ஊதியம், சம்பள செலவு என்பது அவர்களுக்கு குறைவாக இருக்கும். ஒப்பீட்டளவில் ஒரு குழந்தை சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துகின்ற பொழுது அவர்களுக்கு வழங்கக்கூடிய இந்த ஊதியம் என்பது குறைவாக இருப்பதனால் அவர்களுமே இந்த குழந்தை தொழிலாளர்களை வேலை வைத்திருப்பது தொடர்பில் அதிக நாட்டம் காட்டுவதாக இருக்கும். இந்த வறுமையின் காரணமாக எங்களுடைய பிரதேசங்களிலும் வீட்டு சூழல், குடும்ப நிலைமை காரணமாக இந்த பாடசாலை முடித்து இருக்கக்கூடிய ஏனைய நேரங்களில் நாங்கள் பிள்ளைகள் எல்லாரும் தனியார் கல்வி நிலையங்களுக்கு போறார்கள், அவர்கள் ஓடியாடி விளையாடுவதற்கான நேரம் இல்லை என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். பல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து வேலைக்கு போகிறார்கள். பாடசாலை முடித்து விட்டு வந்து எங்களுடைய பிரதேசங்களில் இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதிகம். பாடசாலை முடித்து விட்டு வந்து வேலைக்கு போகக்கூடிய பிள்ளைகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சாதாரணமா கடைகள்ல ஏதாவது அந்த பலசரக்கு கடைகள்ல நிற்கிறது, இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அந்த கடைகள்ல பார்க்க உண்மையில் மனம் வேதனையாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அவர்களுடைய குடும்ப நிலைமைக்காக இப்பொழுதிருந்து பாடுபடுகிறார்கள் அப்படி என்பதும் ஒரு வரவேற்கத்தக்கதாக இருக்கும். ஆனால் இந்த தொழில் வழங்கக்கூடிய இந்த தொழில் தருணர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் குறைந்த ஊதியத்தில் அவர்களை வேலை வாங்குவது என்பது அந்த அந்த நேரத்தை தங்களுடைய கல்விக்காக கொடுக்க வேண்டிய நேரத்தை தங்களுடைய குடும்ப வறுமை காரணமாக தொழில் வேலை என்று செல்லக்கூடிய இந்த பிள்ளைகள் அந்த வயதில் உலகத்தை அனுபவிக்க வேண்டிய வயதில், ஓடி ஆடி விளையாட வேண்டிய வயதில், நண்பர்களுடன் நேரம் செலவழிக்க வேண்டிய அந்த நேரத்தில் குடும்ப பொறுப்புகளை சுமந்து கொண்டு வேலைக்கு வரக்கூடிய அந்த பிள்ளைகளை மேக்சிமம் அவர்கள்ட்ட இருந்து வேலையை வாங்கிட்டு அந்த சரியான ஊதியத்தை வழங்காம இருக்கக்கூடிய தொழில் தருணர்களும் இங்க இருக்கிறார்கள். அதையும் தாண்டி பல பிள்ளைகள் வந்து இந்த கல்வி தொடர்பான இந்த கல்வியினுடைய அது எவ்வளவு தூரத்திற்கு எங்களை அழைத்து செல்லும் இந்த கல்வி தொடர்பான விழிப்புணர்வு இல்லாமல் கல்வியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பா நான் குழந்தை தொழிலாளர்கள் என்று பேசிக் கொண்டிருப்பதை விட இந்த ஓ லெவல் சிலரெல்லாம் ஓ லெவல் வந்து ஃபெயில் பண்ணிட்டோம், காப்பது சாதாரண பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்றதுக்காக வேலைக்கு போவார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அதற்கு ஒரு நேரத்தை செலவழித்து அதில் தாங்கள் மீள வந்து கல்வியை தொடரணும் அப்படி என்ற சிந்தனைகள் இல்லாமல் சிலர் உயர்தரம் முடித்த உடனே படிப்பை சரிவரையில்லை, நாங்கள் ஒரு வேலைக்கு போவோம் அப்படி என்று அவர்கள் வந்து குழந்தை 18 வயதை தாண்டி விட்டார்கள்னு சொன்னால் குழந்தை தொழிலாளர்கள் அப்படி என்ற கட்டமைப்புகள் வரமாட்டார்கள். ஆனாலும் இந்த கல்வியை இடைநிறுத்தி விட்டு அதன் அந்த கல்வி தொடர்பான விழிப்புணர்வு இல்லாமல் வேலைக்கு செல்லக்கூடிய குழந்தை தொழிலாளர்களும் இருக்கிறார்கள் அப்படி என்பது உண்மை. ஒரு கல்வி சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பலமிக்க ஆயுதம் என்பது கூட தெரியாமல் குடும்ப வறுமை என்று சொல்லிவிட்டு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதில் அவர்களை மட்டும் நாங்கள் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இதில் எங்களுடைய கல்வி திட்டமாக இருக்கட்டும், இது கல்வி உலகிற்கும் வேலை உலகிற்கும் இடையில் இருக்கக்கூடிய இணக்கங்கள் எல்லாம் இங்கு செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஹரிஹரன்.
அப்ப இந்த உலக குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான தினத்திலே வந்து இன்னொரு விடயம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த எங்களுடைய இந்த பூநகரி வீதி அல்லது ஏனையின் வீதிகளில் செல்லும் பொழுது அதிகளவான சிறுவர்கள் இந்த வெயில்களுக்கு மத்தியிலும் இந்த பழங்களை விற்று கொண்டிருப்பார்கள். கைகளை நீட்டி அந்த சொப்பின் பேக்குகளுக்கு நாவல் பழமாக இருக்கட்டும், பாலைப்பழமாக இருக்கட்டும், அந்த வீதிகளில் இருக்கக்கூடிய ஏனைய பழங்கள், குறிப்பாக இந்த முருவண்டியிலிருந்து வவுனியா செல்லக்கூடிய அந்த ஏனையின் வீதியாக இருக்கட்டும், அல்லது எங்களுடைய இந்த பூநகரி மன்னார் வீதியாக இருக்கட்டும், இந்த வீதிகள் எல்லாம் அந்த கைகளை நீட்டி கொண்டு இருப்பார்கள். அந்த தலையிலே தொப்பி இருக்காது, காலிலே ஒரு செருப்பு இருக்காது, அந்த சுடக்கூடிய அந்த தார் வீதிகளில் என்று பார்ப்போம். அவர்களையெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த சிறார்களிடம் நாங்கள் பேச்சை கொடுக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்த பாடசாலை முடிந்த பிறகு வந்து நிற்கிறார்கள், அல்லது சனி ஞாயிறு தினங்களில் நிற்கிறார்கள். எதற்காக இது என்று வரும்பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தங்களுடைய பாடசாலை அல்லது கற்றல்களுக்கு தேவையான இந்த கொப்பி புத்தகங்கள், பேனா அவற்றையும் இதன் மூலம் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்று கூறிக்கொள்கிறார்கள். தாங்கள் காடுகளுக்கு சென்றும் அந்த பழங்களை பறித்து வந்து அவற்றை விற்பதன் மூலம் பெறக்கூடிய பணத்திலே வந்து இந்த கொப்பி, பேனா, புத்தகங்கள் போன்றவற்றை நாங்கள் வாங்கி எங்களுடைய கற்றல் தேவைகளுக்காக பயன்படுத்தும். சிலர் வந்து அந்த பணத்தை நாங்கள் வீட்டுக்கு கொடுக்கிறோம் என்றும் கூறிக்கொள்கிறார். அப்ப அவர்கள் வந்து தவறான வழியிலே போவார்கள் என்று நினைத்து பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு ஆக சிறியவர்களாக கூட இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது கூட ஒரு மனதிலே ஒரு சிறிய நெருடல் ஒன்று வரும். என்னதான் இருந்தாலும் அந்த குழந்தைகள் தங்களுடைய கற்றலுக்காக உழைத்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் இப்படிதான் அப்துல் கலாம் அவர்களும் சிறு வயதிலே வீடு வீடாக சென்று பத்திரிகை போடுவார். காலையிலே அதிகாலையிலே சென்றும் பத்திரிகைகளை வாங்கி கொண்டு வந்து அவற்றை வீடு வீடாக போட்டு அதிலே வரக்கூடிய பணத்திலே படித்து முன்னேறி ஒரு அணு விஞ்ஞானியாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக உயர்ந்தார் என்றெல்லாம் கதைகள் இருக்குது. அப்ப இந்த இனத்திலே ஒரு குழுமம் வந்து போதைக்கு அடிமை, சிறு வயதிலேயே போதைகளுக்கு அடிமையாகி வீட்டிலே அடிபட்டு பணம் வாங்கி போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கும் போது இன்னொரு சனம் வந்து காடுகளுக்குள் சென்று அங்கே இருக்கக்கூடிய கனிகளை வீதிகளிலே வெயில்களிலே விற்றும் அதில் வரக்கூடிய பணத்திலே தாங்கள் எவ்வாறாவது கல்வி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி முன்னுக்கு வந்து விடுவோமா என்பதற்காக இன்னொரு சனம் உழைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட விதிமுறைகள் இருக்கும் பொழுது இன்றைக்கும் தங்களுடைய வாழ்வியலுக்காக தங்களுடைய கல்வியிலே தாங்கள் சிறக்க வேண்டும், எதிர்காலம் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீதிகளிலே குழந்தை தொழிலாளிகளாக மாறி இருக்கக்கூடிய அந்த சிறுவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுவிட வேண்டும் என்பதுதான் அந்த வீதியால் பயணிக்கும் போது எங்களுக்கு இருக்கக்கூடிய அவாவாக இருக்கும். ஆனால் சமூக வலைத்தளங்களிலே பலர் இடக்கூடிய அந்த உதவி செய்வோர் இடக்கூடிய காணொலிகளை பார்க்கும்பொழுது கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். அந்த வீதிகளில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு உதவிகள் கொடுப்பது, அவர்களுக்கு புத்தக பைகள் அல்லது இந்த புத்தகங்கள், பேனாக்கள், சப்பாத்துகள், சீருடைகள் என்பவற்றை வாங்கி கொடுப்பதெல்லாம் பார்க்கும்பொழுது மனம் கொஞ்சம் சந்தோஷம் அடையக்கூடியதாக இருக்கு. அப்ப அப்படியான சிறுவர்கள் பலரையும் நாங்கள் பார்த்துக்கோம். குறிப்பாக இந்த 90ஆம் ஆண்டு இடப்பெயர்வு காலங்களின் போது இடம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்கள், அந்த காலங்களிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அப்பாக்களுடைய வயது ஒத்தவர்களெல்லாம் சிறு வயதிலே இவ்வாறு வேலைக்கு சென்று சென்றுதான் படித்தார்கள். படிக்கிற சூழல் யுத்தத்தினால் இல்லாமல் போகும்பொழுது சிறு வயதிலேயே வேலைக்கு சென்று வந்தார்கள் என்றுதான் இருக்கிறது. அப்ப வேலைக்கு செல்வது என்னை பொறுத்தவரை தவறில்லை. ஆனால் அது எங்களுடைய எதிர்காலம் கல்வி கற்பதற்கான தேவையாக எங்களுடைய அடிப்படை தேவைகள், கல்வி அடிப்படை தேவையாக இருக்கும் பொழுதும் அதை நிறைவேற்றுவதற்கான வேலைக்காக அதை செல்வதையாக நாங்கள் பார்த்துக்கோம். அதே போல கார்த்திகாயனி கூறியது போல இந்த சம்பளம் கொடுப்பவர்கள் அவர்கள்தான் இந்த பிள்ளைகளை குழந்தை தொழிலாளிகளாகவே மாற்றி விடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய கல்வி புத்தகங்களை வாங்குவதற்காக வேலைக்கு சென்றாலும் அவர்களை அடிமாட்டு விலைக்கு வைத்து காலையில் 8 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை வேலை வாங்கிவிட்டு குறைந்தளவு சம்பளம் ஊதியத்தை கொடுப்பது என்பது ஒரு மனிதாபிமானமற்ற செயலாகவே இருக்கும். எது எவ்வாறாக இருந்தாலும் குழந்தைகள் தங்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப நாங்கள் அன்றைக்கு இந்த திரைப்படங்களில் பார்த்தது போல, நான் பிறக்கும் பொழுதும் ஏழையாக பிறந்தால் அது என்னுடைய தவறு இல்லை, ஆனால் நான் இறக்கும் பொழுதும் ஏழையாகவே இருந்தால் அது என்னுடைய தவறு என்று ஒரு திரைப்படத்திலே வசனம் ஒன்று வரக்கூடியதாக. அதே போலதான் இன்றைக்கு பல சிறுவர்கள் தங்கள் இந்த கல்வியை எவ்வாறாவது கற்றுவிட வேண்டும் என்பதற்காக, அது நாங்கள் பல்கலைக்கழகங்களில் பார்த்தாலும் பல மாணவர்கள் பார்ட் டைமாக கடைகளிலே நிற்பார்கள், வீதிகளிலே வேலை செய்வார்கள், தண்ணி கேன் போடுவார்கள். அப்படி இருந்தாலும் இன்றைக்கு அது சிறு இந்த வன்னி பிரதேசங்களெல்லாம் வறுமையில் வாடக்கூடிய அந்த பிள்ளைகள் சிறு பிள்ளைகளே அவ்வாறான நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். எனவே இந்த குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான இந்த நாளிலே இவ்வாறு கஷ்டப்பட்டு வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்வியலிலே ஏதாவது ஒரு மஜிக், ஏதாவது ஒரு அதிசயம் நடைபெற்றுவிட வேண்டும் என்பதை தான் நாங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக அதே போன்று இந்த குழந்தை தொழிலாளர்களுடைய இந்த தொழில் வகைகள் வந்து அடிப்படையில் ஒன்று வந்து இந்த நேர்மையாக வேலை செய்யக்கூடியவர்கள், சரியான சம்பளத்திற்கு வீட்டு வறுமை காரணமாக வேலைக்கு சென்று சரியான சம்பளம் ஊதியங்களை பெற்றுக்கொண்டு வேலை செய்பவர்கள் ஒரு புறம் என்கின்ற பொழுது, மற்றது இந்த கெட்ட விடயங்கள், தீய விடயங்கள், இந்த ஃப்ராட் அந்த மாதிரியான வேலைகளுக்காக இந்த குழந்தை தொழிலாளர்களை திணித்தல் அப்படி என்ற ஒரு வகையும் இருக்கிறது. குறிப்பாக இந்த போதைப் பொருட்களை கடத்துவதற்காக இந்த போலீசாரிடமிருந்து அல்லது உரிய அதிகாரிகளிடமிருந்து இந்த குழந்தைகள் அல்லது சிறுவர்கள் மூலம் இலகுவாக இந்த போதைப் பொருட்களை கடத்தலாம் அப்படி என்பதற்காக இந்த சிறுவர்களை பயன்படுத்துறது, அவர்களுக்கு அதுக்கு ஒரு ஊதியத்தை வழங்குறது, இந்த மாதிரியான விற்பனைக்கு உகந்த பொருட்கள் அல்லாத பொருட்களை அல்லது போதைப் பொருட்கள், சட்டவிரோதமான பொருட்களை கடத்துவதற்காக சிறுவர்களை பயன்படுத்துதல், இப்படி ஒரு தொழிலும், அதை தாண்டி இந்த கடன்களுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்காக பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பக்கூடிய, அதாவது சிறுவர்களை வேலைக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள், அந்த குடும்ப சூழ்நிலையை கொண்டு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார். அதையும் தாண்டி இந்த இருளில் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டு இன்விசிபிள் லேபர்ஸ் அப்படின்னு சொல்வார்கள். இந்த இருளில் செய்யக்கூடிய வேலை, வீட்டு வேலைகளுக்காக அல்லது ஏதோ ஒரு ஊதிய அடிப்படையில் வந்து அவர்களை வந்து ஊதிய அடிப்படையில் அவர்களை வேலைக்கு அனுப்புதல் போன்ற விஷயங்கள். அதாவது இந்த வீட்டு வேலைகள் என்கின்ற பொழுது வீட்டு பணிகள், துப்புரவு பணிகள், இதெல்லாம் வந்து வெளியில் தெரியாத மாதிரி நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கும். அப்ப இப்படியான பணிகளுக்கு சிறுவர்களை அமர்த்துதல் போன்ற விடயங்கள் குறிப்பாக இந்த 4 வகைகளுக்குள் இருக்கிறது. அதையும் விட இந்த யூனிசெஃபினுடைய தகவல்களுக்கு அமைவாக உலகளாவிய ரீதியில், சர்வதேச ரீதியில் 16 கோடி சிறுவர்கள் வந்து இந்த சிறு வயதிலேயே வேலைகள், அது இந்த 4 அடிப்படையிலுமே சிறு வயதிலே வேலைகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. அதிலும் குறிப்பாக ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசியா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகளில் தான் அதிக சிறுவர்கள் இந்த மாதிரி வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள் என்ற தகவல்களும் அறியக்கூடியதாக இருந்தது. இது எங்களுடைய தேசங்களிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். நாங்கள் இதற்கு எதிராக குரல் கொடுப்பது என்பதை தாண்டி இது சில தொழில் தருணர்களும் யோசிக்க வேண்டியது, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சிறுவர்களுடைய பாதுகாவலர்களோ அல்லது பெற்றோர்களும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்ப இந்த சிறுவர் தொழிலாளர்களுக்கு எதிரான நாள் இப்படி இருந்தாலும் இன்னொரு விடயம், முக்கியமான விடயத்தை பத்திரிகையில் இடம்பெற்ற விடயத்தை பேசி ஆகணும். குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய கடற்கரை ஓரங்களில் வந்து இந்த பிளாஸ்டிக் துகள்கள் கரையொதுங்கி கொண்டிருக்கின்றன. அதிலும் வந்து இந்த பிளாஸ்டிக்கினுடைய மூலப்பொருட்களாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் அடிப்படை ரசாயன மூலகங்கள் சேர்ந்த அந்த பொருட்கள் வந்து கடற்கரையோரங்களிலேயே வந்து கரையொதுங்கி கொண்டிருக்கின்றன. அவற்றை வந்து தொட்டாலே ஆபத்து என்று தான் கூறுவார். அது உடலிலே பல நோய்களை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது, தோல் நோய்களாக இருக்கட்டும், புற்றுநோய்க்கான அடிப்படை காரணிகளாக இருக்கட்டும். எனவே அவை கரையொதுங்கி கொண்டிருக்கக்கூடியவற்றை தொட்டாலே ஆபத்து, தொட்டாலே ஆபத்து எனும்பொழுது அவற்றை வீடுகளுக்கு எடுத்து செல்வது, அவற்றோடு செல்ஃபி எடுப்பது, அவற்றை கையிலே வைத்து ரீல் செய்வது போன்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக குறிகட்டுவான், நயினாதீவு, நெடுந்தீவு, ஊர்காவல்துறை போன்ற பிரதேசத்தினுடைய கடற்கரைகளில் ஒதுங்கி வருகிறது. எனவே கடலில் குளிப்பதையும் இந்த காலங்களில் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களை கருகிறேன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.